அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். தைலாபுரம் தோட்டத்திற்கு முன்பாக பாமக-வினர் தற்போது தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதாக செய்திகள் வந்தடைந்திருக்கிறது. என்ன நடந்தது என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. காணொலியினுடைய தொடக்கத்துல ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. என்னன்னா, இந்த காணொலி என்பது செய்தி பகிர்வு காணொலி மட்டுமே தவிர வேற எந்த நோக்கத்திற்கும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியில கடந்த சில தினங்களாகவே சில நிகழ்வுகளும் சில செயல்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறத நாம் எல்லாருமே பார்த்திருப்போம். ஒரு புறம் ஊடகங்கள் மற்றொரு செய்தியையும் மற்றொரு புறம் ஊடகங்கள் ஒரு செய்தியும்னு சொல்லிட்டு குழம்பிய நிலையிலேயே பல்வேறு விடயங்களை இங்க செய்திகளா பேசிட்டும் பதிவு செஞ்சிட்டும் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் மருத்துவர் ஐயா அவர்கள் பொறுப்பாளர்களை நியமனம் செய்யறதும், மற்றொரு பக்கம் மருத்துவர் அன்புமணி அவர்கள் பொறுப்பாளர்களை நியமனம் செய்வதுன்னு சொல்லிட்டு கட்சியினுடைய செயல்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள். இது எப்போது முடிவுக்கு வரும் என்கிறது தான் எங்க எல்லாருடைய கனவா இருக்குது. எங்களுக்கு ஐயா வேற சின்னையா வேற கிடையாது, எங்களுக்கு ரெண்டு பேருமே ஒண்ணுதான். ரெண்டு பேரும் எங்களை ஒருங்கிணைந்து ஒன்றிணைந்து வழி நடத்ததான் இன்னும் சிறப்பா இருக்கும். பிற கட்சிகளுக்கெல்லாமே நாம நேரத்தை அமைத்தது கொடுத்தது போல இந்த தருணம் அமைந்திருக்குன்னு சொல்றாங்க முன்னாள் முக்கிய நிர்வாகிகள். அதனை அடுத்துதான் இன்று தைலாபுரம் தோட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் பதாகைகள் ஏந்தி அந்த பதாகைகளை ஐயாவும் அண்ணனும் ஒன்று சேர வேண்டும், இதுவே நிர்வாகிகளின் எதிர்பார்ப்புன்னு சொல்லிட்டு இன்னும் வெவ்வேறு வாசங்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு ஏ ஃபோர் ஷீட் சைஸ்ல பதாகைகளை வைத்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த தர்ணா போராட்டம் குறித்து முகநூல் வாசிகள் சொல்றதும் என்னன்னா, ஐயாவும் அண்ணனும் ஒன்றிணைந்து சீக்கிரமே பேசணும், தேர்தல் களம் நெருங்கிட்டு இருக்குது, பிற கட்சிகள் எல்லாமே தேர்தல் கூட்டணியை முடிவு செஞ்சு அதற்கான படியை தொடங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் என்பது எப்போது நாம் பலவீனமாகவும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எதிரி கட்சிகளுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் ஒரு உகந்த சூழலா மாறிடும். எனவே மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணனும் ஒன்று தேர் சேரணும்னு சொல்லிட்டு அவர்கள் ஒன்றிணைந்து எப்போதும் போல வழிநடத்தணும்னு சொல்லிட்டு இந்த போராட்டம் என்பது தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களிலுமே அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளினுடைய மனம் குறித்து நாம் கேட்டபோதும் அவங்களும் தான் சொல்றாங்க, இல்லை இது நம்ம கட்சியில நடக்க வேண்டியதே கிடையாது, இது வந்து சில சில சச்சரவுகளின் காரணமாக ஏற்பட்டு இருக்குது, இது விரைந்து முடிவுக்கு வரும்னு சொல்றாங்க. அந்த முடிவுக்கு வரக்கூடிய சூழலை தான் நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று எல்லோரும் மத்தியிலுமே தொண்டர்கள் தங்களுடைய மனநிலையை குமரி கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம், நல்லது நடப்போம் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.